ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை 48வது நாள் brammamuhurtha பூஜை நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டேன். ஒரு வழியாக கேப் விட்டு கேப் விட்டு 48 நாள் பூஜையை இன்னையோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த டைம் நடுவில் கொஞ்சம் ஊருக்கெலாம் போக வேண்டி இருந்ததுனால கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு பண்ண மாதிரி இருந்துச்சு. அடுத்த டைம் இந்த மாதிரி இருக்காது, கம்ப்ளீட்டாக ஒழுங்காக பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். இந்த வீடியோவில் பிரம்ம முகூர்த்த பூஜையோடு சேர்த்து என்னோடய டே ரொட்டீனையும் ஆட் பண்ணி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் பிரம்ம முகூர்த்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணதும் வெள்ளிக்கிழமை தான். இன்றைக்கி நான் 48வது நாள் பூஜை முடிக்கிறதும் வெள்ளிக்கிழமையிலேயே தான். இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறதுனால நைட்டே வீடெலாம் கொஞ்சம் தொடச்சி வச்சுருந்தேன். அதனால் காலையில் எழுந்திரிச்சு விளக்கு ஏற்றுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருந்துச்சு. வழக்கம் போல் 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு குளித்து ரெஃப்ரெஷ் ஆகி வந்தாச்சு. வாசலில் சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு பூஜை ரூமில் பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு புது பூ மாற்றி வச்சுட்டேன். முதல்ல நிலவாசலில் விளக்கேற்றிட்டு தூபம்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பூஜை ரூமில் காமாட்சி அம்மன் தீபமும் மற்ற தீபம்லாம் ஏற்றிட்டு பிரம்ம முகூர்த்த தீபமும் ஏற்றினேன். இந்த 48 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பி. நிறைய பேர் கமெண்ட்ஸில் எனக்காக ப்ரே பண்ணிக்கங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நானும் உங்களுக்காக ப்ரே பண்ணியிருக்கேன். ஸோ உங்களோட விஷஸ் எல்லாமே சீக்கிரமாக நிறைவேறத்துக்கு என்னோட சார்பாக வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி பூஜை ரொம்பவே மனசுக்கு நிறைவாகவும் திருப்தியாகவும் இருந்துச்சு. பூஜைலாம் முடிஞ்சு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வழக்கம் போல் கிச்சனுக்கு வந்துட்டேன். சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி டிஃபனுக்கு சேமியா உப்புமாவும் தேங்காய் சட்னியும் தான் பண்ணியிருந்தேன். lunch உம் சேர்த்தே சமைச்சிடலாம் அப்படின்னு சாதமும் கத்திரிக்காய் தக்காளி கடையிலும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த கத்திரிக்காய் ஊருக்கு போயிருந்தப்ப சந்தையில் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருந்துச்சுன்னு வாங்கிட்டு வந்தேன். ஆனால் ஊரில் வந்து ஃபுல்லாகவே நான்வெஜ் தான் செஞ்சோம். அதனால் கத்திரிக்காய் செய்யலை. வரும்போது கையோட கத்திரிக்காயும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். மேலே மட்டும் லைட்டாக வாடினா மாதிரி இருந்துச்சு, மற்றபடி உள்ளே ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. சும்மா சொல்லக்கூடாது, ஊர்லேருந்து சுமந்துட்டு வந்ததுக்கு இந்த கத்திரிக்காய் தக்காளி கடையில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. வர்த்துன்னு தான் சொல்லுவேன். நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி கத்திரிக்காய் தக்காளி கடைஞ்சி சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். சமைச்சிட்டே இருக்கும்போது பாப்பா முழிச்சிக்கிட்டா அவளையும் தூக்கிட்டு வந்து வச்சுட்டு தான் சமைக்கிற மாதிரி இருந்துச்சு. பல நாள் நான் இப்படி தான் வச்சுட்டு சமைப்பேன். எனக்கு தெரியும் பாப்பாவை கையில் வச்சுக்கிட்டு கத்தி வச்சுட்டு அரியிறது இதெல்லாம் வந்து ரிஸ்க்குன்னு. ஆனால் வேறு வழியே இல்லை, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணி தான் ஆகணும். பாப்பாவை கீழே விட்டுட்டு கூட சமைக்கலாமேன்னு கூட சிலர் நினைக்கலாம். ஆனால் இப்போல்லாம் வந்து பாப்பா கீழே இருக்க மாட்றா, ரொம்ப அடம் பிடிக்கிறா. சம்டைம்ஸ் அவங்க அப்பா கிட்ட கூட போக மாட்றா, தூக்கி தான் வச்சுருக்கணும் அப்படிங்கிறா. அதனால் எனக்கும் வேறு வழி இல்லை. பல நாள் நான் இப்படி தான் சமைச்சிட்ருக்கேன். என்ன மாதிரி பல அம்மாக்கள் இந்த மாதிரி தான் சமைச்சிட்ருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த மாதிரி யாராவது வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. உங்களுக்கெலாம் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அந்த காலத்தில் எப்படி தான் அத்தனை குழந்தைங்கள பெற்று வளர்த்தாங்களோ நிஜமாவே தெரியல.
உண்மையாகவே சமாளிக்க முடியல, இப்படி சொல்லக்கூடாது, ஆனால் ரொம்ப டஃப்பாக இருக்குது, வேறு வழியே இல்லை. குழந்தைங்க கொஞ்சம் வளர்கிற வரைக்கும் இப்படி தான் இருக்கும். இது எங்களுக்குமே நல்லா தெரியும். ஆனால் சில டைம்ஸ் எங்கள் ரெண்டு பேருக்குமே என்ன பண்ணுறதுனே தெரியாது. அதனால் இந்த மாதிரி எப்பயாவது புலம்புவோம். அப்புறம் நாங்களே எங்களை வந்து சமாதானப்படுத்திப்போம். ரெண்டு பேருக்குமே அடம் பிடிக்கிற வயசு, குழந்தைங்க, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, அப்படி தான் இருப்பாங்க, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி நாங்களே பேசி சமாதானப்படுத்திப்போம் மாற்றி மாற்றி. ஒரு வழியாக டிஃபன் வேலை முடிஞ்சிச்சு.
அப்படிதான் எடுத்துட்டு வருவியா? ஆ? ஆமாவா? ஆமாவா?
எதை ஒன்று பண்ணாத அப்படிங்கிறோமோ அதை தான் வம்படியாக பண்ணுவேன்னு தலையாட்டுறதை பாருங்கள் இந்த லட்டு பொண்ணு. அவ்வளோதாங்க, இன்றைக்கி vlog இதோட முடிச்சுக்கலாம். காலையில் டிஃபன் சூப்பராக செஞ்சு சாப்பிட்டாச்சு. லஞ்சுக்கும் வந்து கத்திரிக்காய் தக்காளி கடையல் பண்ணி சூப்பராக சாப்பிட்டாச்சு, கூட வடகம் வச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.